சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட்டில் தனியார் பொது உயிரி மருத்துவ கழிவு மறுசுழற்சி ஆலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகராஜன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. மானாமதுரை சிப்காட்டில் பொது உயிரி மருத்துவ கழிவு மறுசுழற்சி ஆலை அமைக்கும் பணிகள் மக்கள் எதிர்ப்பையும் மீறி நடைபெற்று வருகிறது. மருத்துவ கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் போது சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் என்பதால் ஆலை அமைப்பதை தடுத்து நிறுத்த திறனற்ற திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகராஜன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர்.
பதிமூணு மாவட்ட தென் மாவட்டங்களில் உள்ள பதிமூணு மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த மருத்துவ கழிவுகளை சுத்திகரிப்பு பண்ணுறதுக்காக அங்கே ஒரு தொழிற்சாலை சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான முயற்சியில் மேற்கொண்டு வருகிறார்கள். தொற்று அதிகமாக பரவக்கூடிய அந்த சுவாசித்த அந்த காற்றை சுவாசித்தால் நோய் தொற்றுகள்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது என்பதெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்வதற்காக வந்திருந்தோம்.
சென்னை திருவொற்றியூரில் அதிமுக ஆட்சியைப் போல் அடுக்குமாடி குடியிருப்புகளை இலவசமாக ஒதுக்க கோரி மீனவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சினாக்குப்பத்தில் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டு தற்போது முடிக்கப்பட்ட முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு குடியிருப்புகள் திறக்கப்பட்ட நிலையில் முன்பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் அளித்தால் மட்டுமே வீடுகள் ஒதுக்கப்படும் என திமுக கவுன்சிலரின் மைத்துனர் அறிவித்தார். இதை நம்பி மீனவர்கள் அவரிடம் முன்பணம் செலுத்தினர். ஆனால் குடியிருப்புகள் ஒதுக்கப்படாத நிலையில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள் இரண்டு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கட்டினால்தான் வீடு வழங்க முடியும் என மீனவர்களிடம் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் எண்ணூர் விரைவு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் கல்குவாரி குட்டையில் மூழ்கி உயிரிழந்த தொழிலாளியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. திருத்தணி அரக்கோணம் சாலை பகுதியில் வசித்து வந்த சுதாகர் என்பவர் இந்திரா நகரில் காவல் நிலையம் அருகே உள்ள கல்குவாரி குட்டையில் சடலமாக கிடந்துள்ளார். தகவல் அறிந்து வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மர்ம மரணங்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.